அண்ணாமலையாருக்கு அரோகரா. தினம்தோறும் Girivalam வரும் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா போன்ற ஊர்களிலிருந்து பக்தர்கள் நிறைய வருகிறார்கள் Girivalam செய்வதற்கு, அண்ணாமலையாரை தரிசிப்பதற்கு. அவர்களுக்கு இட்லி, சாம்பார் சாதம், குடிக்க மினரல் வாட்டர், தயிர் சாதம், மூட்டு வலிக்கு கஷாயம், மூட்டு வலிக்கு தைலம் போன்ற சேவைகள் தினசரி அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை வாகனத்தில் வைத்து செய்து கொண்டு வருகிறது. இந்த அன்னதான சேவை முக முகம் தெரியாமல் யாருமே தெரியாது. அவங்க அவங்க வந்து வெளியூர்லேருந்து வராங்க, அண்ணாமலையாரை நோக்கி வராங்க, பக்தி மார்க்கத்தோடு வராங்க. அவங்களுக்கு வந்து பசி கண்டிப்பாக இருக்கும். அவங்கக்கிட்ட பணம் இருக்கோ இல்லையோ, ஹோட்டலில் சாப்பிட்டா விலை அதிகமாக இருக்குன்னு இந்த சேவையை நோக்கி வராங்க. நாளுக்கு நாள் அதிகமாக தான் பக்தர்கள் வருகிறார்களே தவிர குறைவதில்லை. இந்த சேவை மேலும் பெருகி இன்னும் பல நூறு பேர், இப்போ எழுநூறு பேர் சாப்பிட்றாங்க. எங்களால் கடைக்கடையாக பிச்சை எடுத்து தான் இந்த சேவை செய்கிறோம். இன்னும் சேவை இன்க்ரீஸ் பண்ணோம்னா, அதிகரிக்கணும்னா, இதை பார்க்குறவங்க யாராவது உதவி செய்யணும்னு மனம் இருந்தால் இந்த வீடியோவுக்கு கீழே என்னுடைய தொலைபேசி எண் தருகிறேன், என்னுடைய வங்கி கணக்கு டீட்டெயிலும் தருகிறேன். தயவுசெய்து வங்கி கணக்கில் போடலாம். வங்கி கணக்கில் போடுறவங்களுக்கு வரி விலக்கு சான்றிதழும் தொழில் ஐடி எப்படி வழங்கப்படும். இது போல் சேவை செய்கிறவங்களுக்கு உதவி செய்வீங்க. காசு பணம் எடுத்துன்னு போக போகிறதே இல்லை. இப்போ நம்ம வெளியில் நடந்து போனால் வணக்கசாமி அப்படின்றாங்க. என்ன காரணம்? நாம் செய்கிற செயலை பொறுத்து தான் நமக்கு மரியாதை. என்ன செயல் செய்கிறீங்களோ அதுக்கேற்றாற்போல் பலன் உண்டு. எனக்கு தெரிஞ்சு நான் மனசார அண்ணாமலையாரை நம்பி அண்ணாமலைக்கு வரும் பக்தர்களுக்கு தினசரி எழுநூறு பேருக்கு சாப்பாடு செய்து போடுறேன். வண்டியில் கொண்டு போயிட்டு கிரிவல சாதுகளுக்கும் தரேன். பௌர்ணமி தோறும் Girivalam வரும் பக்தர்களுக்கு சாப்பாடு போடுறேன்னு நான் போய் சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் சாப்பாடு கான்செப்டே கிடையாது பௌர்ணமிக்கு. பௌர்ணமிக்கு என்னோட கான்செப்ட்டு மூட்டு வலிக்கு கஷாயம், மூட்டு வலிக்கு தைலம், குடிக்க மினரல் வாட்டர், இந்த மூணு தருவதற்கே என்னால் முடியல. ஏன்னா நிறைய ஒன்பதாயிரம் பேருக்கு செய்கிறோம். அந்த அவ்வளோ பேருக்கு செய்து முடிக்கிறதுக்கு எங்கள் உடல் வந்து தயார்படுத்தி வச்சிருக்கிறோம். அதெல்லாம் அண்ணாமலைய தயவு தான். இது கூட பண உதவி செய்ய ஆட்கள் தேவை. ஆகையால் தான் இந்த காணொளி. தயவு செய்து தினசரி பௌர்ணமிக்கும் சரி உதவி செய்ய, நான் அவர்களுக்கு அன்னதானம் தொடர்ந்து செய்திட பார்க்கிற நீங்கள் தான் இதுக்கு சப்போர்ட் பண்ணணும். சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் இது நடக்கும். ஒரு கை தட்டினா ஓசை வராது. இதை பார்க்குற அத்தனை பேரும் நீங்களும் வரலாம். இங்கே இங்கே வந்து உங்கள் நட்சத்திரத்தன்று வந்து இங்கே தங்கி இருந்து காய்கறி வாங்கி, அரிசி பருப்பு வாங்கி, கழுவி சுத்தம் செய்து சமைச்சு அதை கொண்டு போய் பக்தர்களுக்கு தரலாம். இல்லை பௌர்ணமிக்கு வரேன்றீங்களா? பௌர்ணமி வரதுக்கு முன்னாடி ஒரு நாள் முன்னாடி வந்து இங்கே தங்கிடுங்க. இங்கே தங்கி இருந்து மக்களுக்கு சேவை செய்யணுன்ற நல்ல எண்ணம் இருந்தால் சேவையும் செய்யலாம், இல்லை உதவியும் செய்யலாம். இரண்டில் எது உங்களுக்கு வாய்ப்பு இருக்குதோ அதை செய்யலாம். அண்ணாமலையாக்கு அரோகரா.